அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்த லண்டனின் கீத்ரோ விமான நிலையம் 18 மணி நேர தடைக்கு பின்னர் மீண்டும் விமான சேவைகள் தொடங்கியது. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் கீத்ரோ விமான நிலையம் அமைந்துள்ளது. உலகின் மிகவும் பரபரப்பான விமான நிலையங்களில் இதுவும் ஒன்று. இங்கே நாள்தோறும் லட்சக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றார்கள். இந்த நிலையில் விமான நிலையம் அருகே உள்ள ஒரு துணை மின் நிலையம் திடீரென தீப்பிடித்தது. மளமளவென்ற தீ மற்ற பகுதிகளுக்கும் பரவியதால் அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள் அனைவரும் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். அவர்களது பல மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. முன்னதாக இந்த தீ விபத்தால் கீத்ரோ நகரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதில் 16,000க்கும் மேற்பட்ட வீடுகள் இருளில் மூழ்கியது. எனவே மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக முடங்கியது. அதேபோல கீத்ரோ விமான நிலையத்திலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் டிக்கெட் எடுப்பது, ஆவணங்களை சோதனை செய்வது, விமான நிலைய நடவடிக்கைகள் அனைத்திலும் பாரிய சிக்கல் ஏற்பட்டமையினால் விமான நிலையம் அவசரமாக மூடப்பட்டது. இதன் காரணமாக கீத்ரோ விமான நிலையத்திற்கு வர வேண்டிய விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டன. அதேபோல் அங்கிருந்து புறப்படும் விமானங்களும் பல மணி நேரம் தாமதமாக சென்றது. அந்த வகையில் சுமார் 1350 விமான பயணங்கள், விமான சேவைகள் திடீரென நிறுத்தப்பட்டதால் லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டனர். மின் இணைப்பை சரி செய்யும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்ற சூழ்நிலையில் 18 மணி நேரத்துக்கு பின்னர் மீண்டும் லண்டனின் கீத்ரோ விமான நிலையத்தின் விமான சேவைகள் இயல்பு நிலைக்கு வந்திருப்பதாக பிரிட்டன் விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. நைஜர் நாட்டில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 44 பேர் உயிரிழப்பு. நைஜர் நாட்டின் மேற்கே மாலி மற்றும் புர்கினா பாசோ ஆகிய இரு நாடுகளின் எல்லையொட்டி கொகவரவ் நகரத்திற்கு உட்பட பம்புடா கிராம பகுதியில் மசூதி ஒன்றில் முஸ்லீம்கள் பலர் நேற்று மதியம் தொழுகையில் ஈடுபட்ட நேரத்தில் மிக கடுமையான தாக்குதல் நடைபெற்றது. அப்போது அங்கே நுழைந்த ஆயுதமேந்திய பயங்கரவாதிகள் சிலர் மசூதியை சூழ்ந்து கொண்டு தாக்குதல் நடத்தினர். இதில் 44 பேர் சம்பவ இடத்தில் பலியானார்கள். 13 பேர் படுகாயமடைந்தனர். இதனை அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. இதனையடுத்து அந்த நாட்டில் 3 நாட்கள் தேசிய துக்க தினம் கடைபிடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு IS அமைப்பே காரணம் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நைஜர், மாலி மற்றும் புர்கினா பாசோ ஆகிய 3 நாடுகளும் சமீப ஆண்டுகளாக இராணுவ சதியை எதிர்கொண்டு வருகின்றன. கிளர்ச்சியாளர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் சூழலில் பல்வேறு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் தினம்தோறும் பொதுமக்கள் பலியாகி வருவது மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலின் மெட்டுலா பகுதிகள் மீது ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த தாக்குதலை தாம் முறியடித்துவிட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் நேற்று காலை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா போராளிகளே இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் லெபனான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக கூறி இஸ்ரேல் 18 இடங்கள் மீது தெற்கு லெபனான் மற்றும் லெபனானின் பல்வேறுபட்ட பகுதிகளில் விமான தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்திருப்பதுடன் 14 பேர் வரை காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கிஸ்புல்லா அமைப்புடன் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தி அமுலில் உள்ள சூழ்நிலையில் திடீரென இஸ்ரேல் மீது லெபனான் தாக்குதல் நடத்தியதாகவும் இதை கிஸ்புல்லா அமைப்பினரை செய்ததாக இஸ்ரேல் கூறி வரும் சூழ்நிலையில் தமக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்றும் வேண்டுமென்றே லெபனான் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இஸ்ரேல் பொய்யான குற்றச்சாட்டுக்களை சொல்லி வருவதாகவும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் தெரிவித்துள்ளார். எதுவாறு இருப்பினும் லெபனானை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல் ஹிஸ்புல்லா அதற்கு பதிலடி கொடுப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்றும் வேண்டுமென்றே ஹிஸ்புல்லாவை போருக்கு இழுக்கும் செயற்பாடாக இஸ்ரேல் இதை செய்யலாம் என்றும் நிபுணர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். அமெரிக்காவிலிருந்து 5 லட்சம் மக்களை ஒரே மாதத்தில் நாடு கடத்த டொனால்ட் ட்ரம்ப் திட்டம். வெளிநாடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து அமெரிக்காவில் குடியேறியுள்ள மக்களில் சுமார் 5 லட்சத்துக்கு மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டுள்ள சட்ட உரிமை திரும்பப் பெறப்படுவதாக அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த உத்தரவால் கியூபா, கைதி, நிகார்குவா, வெனிசுலா ஆகிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்து குடியேறியுள்ள 5,32,000 பேர் பாதிக்கப்படுவார்கள். மேற்கண்டோர் அனைவரும் முந்தைய அமெரிக்க அதிபரான பைடன் ஆட்சியில் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபரில் அறிவிக்கப்பட்டதொரு திட்டத்தின் கீழ் அமெரிக்காவில் சட்ட அங்கீகாரத்துடன் குடியேறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியாகவும் உள்நாட்டு யுத்தம் காரணமாகவும் பிற அரசியல் காரணங்களினாலும் பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ள கியூபா, கைதி, நிகார்குவா, வெனிசுலா ஆகிய 4 நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு குடியேற விரும்புவோர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து 2 ஆண்டுகளுக்கு அமெரிக்காவில் சட்ட அனுமதியுடன் தங்கிக் கொள்ள முந்தைய அமெரிக்க அதிபரான ஜோ பைடனின் அரசு மனிதாபிமான நடவடிக்கையாக இந்த திட்டத்தை செயல்படுத்தியது. அதன்படி மேற்கண்ட நாடுகளிலிருந்து வரும் மக்கள் ஒரு மாதத்துக்கு 30,000 பேர் என்ற விகிதத்தில் அமெரிக்காவுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மேற்கண்ட இடம்பெயர்ந்த மக்கள் அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்புகளை பறிப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் முக்கிய குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளது. இதையடுத்து CHNV திட்டத்தின் கீழ் அமெரிக்காவுக்குள் வெளிநாட்டவர்கள் குடியேறுவதை ட்ரம்ப் தடை செய்துள்ளார். இந்நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்தோருக்கு வழங்கப்பட்ட சட்ட அங்கீகாரம் செவ்வாய்க்கிழமை முதல் திரும்ப பெறப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அவர்கள் அனைவரும் இடம்பெயர்ந்த மக்களுக்கான சட்டபூர்வ அனுமதியை புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ட்ரம்ப் அரசிடமிருந்து மீண்டும் பெற்றுக்கொள்ளவில்லை எனில் ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பின் அமெரிக்காவில் அவர்கள் இருக்க முடியாதெனவும் கூறப்படுகின்றது.
இதனிடையே உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்ததை தொடர்ந்து அந்நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்துள்ள சுமார் 2,40,000 உக்ரைனிய மக்களுக்கு தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ள சட்ட அங்கீகாரத்தையும் ரத்து செய்ய ட்ரம்ப் ஆலோசித்து வருவதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. யுத்தம், வறுமை, அந்த நாடுகளில் ஏற்பட்ட உள்நாட்டு குழப்பங்கள் காரணமாக மனிதாபிமான ரீதியில் அமெரிக்காவுக்குள் தங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களை உடனடியாக அவர்களுடைய விசாக்களை ரத்து செய்து திரும்ப நாடு கடத்தும் ட்ரம்பின் திட்டம் மனித உரிமைகளுக்கு எதிரானது, மனிதநேயம் அற்றது என உலகின் பல மனிதநேய அமைப்புகளும் அமெரிக்காவில் இருக்கும் பல மனிதநேய அமைப்புகளும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். தென்கொரியாவில் ஏற்பட்டுள்ள பயங்கர காட்டுத்தீயினால் அப்பகுதி மக்களை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் கான்ஷியோங் மாகாணத்தில் வனப்பகுதியில் நேற்று மாலை 3 மணியளவில் காட்டுத்தீ உருவாகி அப்பகுதி முழுவதும் பரவியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்நாட்டின் தீயணைப்பு படையினர் அந்த தீயை அணைக்க கடுமையாக போராடி வரும் நிலையில் நேற்றைய தினம் மாலை 3 மணியளவில் 65% நெருப்பு அணைக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுமார் 290 ஹெக்டேராக விரிவடைந்துள்ள நிலையில் அப்பகுதியை சுற்றியுள்ள 8 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை சூரியன் மறைவதற்கு முன்னால் தேவையான அனைத்து உபகரணங்களையும் பயன்படுத்தி அந்த காட்டுத்தீயை அணைக்க அந்நாட்டு மீட்புப் படைகளுக்கு தென்கொரியாவின் இடைக்கால அதிபர் ஷோங் மோ உத்தரவிட்டுள்ளார். இந்த காட்டுத்தீயை முழுவதுமாக அணைத்த பின்னர் அது உருவானதற்கான காரணம் குறித்து விசாரணையை தொடங்க இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ரஷ்யா உக்ரைன் இடையில் சமாதானம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் கூறி வரும் சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ளது. உக்ரைன் மீது நேற்றைய தினம் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 7 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். உக்ரைன் நகரமான ஜபோர்ஜாவில் நேற்றிரவு ரஷ்ய ட்ரோன்கள் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்டார்கள். மேலும் உக்ரைனின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் மீது ரஷ்யா நடத்திய சரமாரியான ட்ரோன் தாக்குதலில் மேலும் 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சபோர்ஷியா மீது 10 முறை தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் 14 வயது சிறுமியும் அவளது பெற்றோரும் உயிரிழந்திருப்பதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் 21 பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் இடிபாடுகளுக்கிடையில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் வடகிழக்கில் உள்ள சுமி பகுதியில் உள்ள கிராமத்தில் ரஷ்யா குறைந்தது 6 குண்டுகளை வீசியதாகவும் இதில் 8 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் கிழக்கில் உள்ள டொனாஸ்க் பகுதியில் நடந்த தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து ரஷ்யாவின் வொரோனிக்ஸ், பெலோகிரேட், ரொஸ்டோவ், வோலோகிரேட் உள்ளிட்ட பகுதிகள் மீது உக்ரைன் ஏவிய 47 ட்ரோன்களை இடைமறித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்திருப்பதுடன் இதில் 8 பேர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வியாழக்கிழமை போர் நடைபெறும் எல்லையிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஷ்யாவின் ஏங்கல்ஸ் இராணுவ விமானத்தளம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தது. சோவியத் காலத்திலிருந்தே ஏங்கல்ஸ் தளத்தில் ஒயிட் ஸ்வான்ஸ் என்றழைக்கப்படும் டுவால் 160 அணு சக்தி திறன் கொண்ட கனரக குண்டுவீச்சு விமானங்கள் இருப்புள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் உக்ரைன் தாக்குதல் நடத்தியமையால் அதற்கு எதிராக ரஷ்யாவும் மிக கடுமையான பதிலடி தாக்குதலை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை சேர்ந்த 3 தமிழர்களுக்கு இந்தோனேசியாவில் மரண தண்டனை. இந்தோனேசியாவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் இந்தியாவின் தமிழ்நாட்டை சேர்ந்த மூவர் மரண தண்டனையை எதிர்கொண்டுள்ளார்கள். இதுகுறித்து சிங்கப்பூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜு முத்துக்குமரன், செல்வத்துறை தினகரன், கோவிந்தசாமி பிமல்காந்தன் ஆகிய மூவரும் சிங்கப்பூரில் கப்பல் துறையில் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் லெஜண்ட் அக்வாரிஸ் என்ற சரக்கு கப்பலில் 106 கிலோ கிறிஸ்டல் மெத் போதைப் பொருளை கடத்தியதாக இந்தோனேசிய கடல் எல்லையில் அந்நாட்டு அதிகாரிகளால் கடந்த ஜூலை கைது செய்யப்பட்டார்கள். போதைப்பொருள் கடத்தலில் தங்களுக்கு தொடர்பில்லை என மூவரும் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில் கப்பலின் கேப்டனை கடந்த 14ஆம் தேதி நேரில் சாட்சியம் அளிக்குமாறு இந்தோனேசியா நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் அவர் நேரில் ஆஜராகாமல் ஜூம் செயலி மூலம் குறைந்த நேரமே ஆஜரானார். இது கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மூவரும் குற்றமற்றவர்கள் என்பதை உறுதி செய்ய கேப்டனின் வாக்குமூலம் அவசியமாகும். இந்நிலையில் இந்தோனேசியா சட்டப்படி மூவருக்கும் மரண தண்டனை விதிக்கும்படி அந்த நாட்டு அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நீதிமன்ற விசாரணையில் உள்ள குறித்த வழக்கில் ஏப்ரல் 14ஆம் தேதி இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா, லெபனான் மற்றும் பல்வேறுபட்ட முனைகளில் தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேலிய இராணுவம் மத்திய சிரியாவில் அமைந்திருக்கும் பால்மைரா இராணுவ விமானத்தளம் மற்றும் அருகிலுள்ள T-14 விமானத்தளத்தின் மீது கடுமையான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினரின் கூற்றுப்படி தாக்குதல்கள் இரண்டு தளங்களிலும் மீதமுள்ள மூலோபாய விமான இராணுவ திறன்களை குறிவைத்ததாகவும் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் 2 சிறிய வீரர்கள் காயமடைந்திருப்பதுடன் மிக பழமையான இராணுவ தளபாடங்கள், தொழில்நுட்பம் மற்றும் விமானப்படை தளத்துக்கு தேவையான பல உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
ஏமனுக்குள் அமெரிக்கா நடத்திய விமான தாக்குதலை அடுத்து செங்கடலில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்காவின் USS Truman கப்பலை நோக்கி பல்வேறுபட்ட தாக்குதலை கவுதி படைகள் தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பலை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளால் தொடர்ச்சியாக கவுதிகள் குறிவைத்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலினால் தனியாக கவுதிகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாத நிலையில் கவுதிப்படையின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக அமெரிக்கா மீண்டும் USS curl வின்சனுக்கு என்ற கப்பலை ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவில் செங்கடலுக்கு அனுப்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கவுதிகளின் தாக்குதலை அமெரிக்காவின் USS Truman கப்பலினால் தனியே எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் அமெரிக்காவின் அடுத்த போர்க்கப்பலும் செங்கடல் பகுதிக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் இரண்டாவது கப்பல் செங்கடலுக்கு சென்றதை சென்கோமும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஏமன் மீதான அமெரிக்க வான்வெளி தாக்குதல்களை மீண்டும் தொடங்கிய பின்னர் கவுதிகளின் பதிலடி காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டுக்கு பின்னர் அமெரிக்கா செங்கடலில் இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களை நிலைநிறுத்துவது இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்கா ஏமனுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து அமெரிக்க கப்பல்களை மட்டுமல்ல இஸ்ரேல் மீதும் நேரடி ஏவுகணை தாக்குதல்களை கவுதிகள் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.